அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாமே இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன பீஸ் பட்டை பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இது பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம், அந்த விழுதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கோம், அந்த விழுது சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுருவோம். பச்சை மிளகாய் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மூணு தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கேன், அந்த விழுது இதில் சேர்த்திடுறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி சேர்த்தும் போது உங்களுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் தக்காளி விழுது பாருங்கள் நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சு அதை மசாலா பொடியில் சேர்த்திக்கலாம். மசாலா பொடிக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், மல்லித்தூள் மூணு டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்றபடி மிளகாத்தூள். ஏற்கனவே மூணு பச்சை மிளகாய் வேறு நம்ம அரைச்சி சேர்த்திருக்கோம். அதனால் உங்களுக்கு எப்படி காரமோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேமில் அரை நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன், அந்த விழுது இதை சேர்த்திடலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் குழம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஞ்சுலேருந்து ஆறு பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு. பத்து நிமிஷம் நம்ம இதை ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் பாருங்கள் நல்லா பாயில் பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பத்து முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன், அதில் சேர்த்திடுவோம். இது அஞ்சு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் பாருங்கள் லோ ஃப்ளேம்லேயே நான் நல்லா பாயில் பண்ணிட்டேன். அந்த தேங்காயோட பச்சை வாசம் மசாலாவோட பச்சை வாசம்லாம் போய் முட்டையிலையும் பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி தழையில கொஞ்சம் சேர்த்திருக்கோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஈஸியான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த முட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.